இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது, வாப்கோ நிறுவனத்தில், அதாவது சரக்கு வாகனங்கள், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு இம்மிடியட் ஜாயினர் மட்டுமே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் பிஇ படித்து முடிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,921 ரூபா சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,625 ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1700 ரூபா வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,425 ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், மறைமலை நகர், எஸ்பி கோயில் மற்றும் செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 24 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர வேல் சிட்டியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.